Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே பெரியவாளவாடி ஊராட்சிக்குட்பட்ட சப்டியார் குளத்தில் வண்டல் மண் எடுப்பதற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். தமிழக அரசு குளம், குட்டைகள், கண்மாய்கள் உள்ளிட்ட நீர் ஆதாரங்களில் தேங்கியுள்ள வண்டல் மற்றும் களிமண்ணை விவசாயிகள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் சொந்த பயன்பாட்டிற்கு எடுத்துக் கொள்வதற்கு அனுமதி அளித்துள்ளது. இதன்படி விவசாயிகள் இணையதளம் மூலமாக விண்ணப்பம் செய்து தாசில்தார் அளவில் அனுமதி பெற்று மண் எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் சப்டியார் குளத்தில் வண்டல் மண் எடுப்பதற்கு ஒரு அமைப்பைச் சேர்ந்த சில விவசாயிகள் இடையூறு விளைவித்து வருவதாகவும் பணம் கேட்டு மிரட்டி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பணிகள் பாதிக்கப்படுவதுடன் வண்டல் மண் அள்ளுவதற்காக கொண்டுவரப்பட்ட டிராக்டர், லாரிகள், பொக்லைன் இயந்திரம் ஆகியவற்றுக்கு வாடகை கொடுத்து நஷ்டம் ஏற்பட்டதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக ஒன்று திரண்ட விவசாயிகள் உடுமலை வருவாய் கோட்டாட்சியர் ஜஸ்வந்த் கண்ணன், போலீஸ் துணை கண்காணிப்பாளர் சுகுமாரன் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். அப்போது விவசாயிகள் பெரியவாளவாடி ஊராட்சிக்குட்பட்ட சப்டியார் குட்டையில் வண்டல் மண் அள்ளும் பணியை ஒரு சிலர் சுய லாபத்திற்காக தடுத்து இடையூறு செய்து வருகின்றனர். அந்த நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தொடர்ந்து மண் எடுப்பதற்கு விவசாயிகளுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இல்லையென்றால் வாளவாடி பகுதியில் தொடர் போராட்டம் நடத்த உள்ளோம் என்று தெரிவித்தனர்.
வாளவாடி சப்டியார் குட்டையில் தமிழக முதல்வர் அறிவித்தபடி அரசாணையின்படி வண்டல் மண் மற்றும் சவுடு மண் எடுக்கிறதுக்கு அனுமதி பெற்று விண்ணப்பித்த விவசாயிகள் மண் எடுத்து கொண்டிருக்கும் பொழுது வேண்டுமென்றே ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள் திட்டமிட்டு மண் எடுக்கக்கூடாது என்றும் கனிம வள திருட்டு என்றும் காவல்துறையில் பொய்யான புகாரை செய்து விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய அந்த மண்ணை ஓட்டாமல் செய்கிறார்கள். எனவே தொடர்ந்து சப்டியார் குட்டையில் மண் அள்ள வேண்டும். பொய்யான புகாரை தள்ளுபடி செய்வதோடு மட்டுமல்லாமல் இந்த தாலுகா பூராவும் இப்படி செய்து கொண்டவர்களுக்கு மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி இன்று கோட்டாட்சியரை சந்தித்து மனு கொடுத்தோம்.